H O D, Department of Pediatrics, to deliver his speech. Doctor Siddharth, someone who embodies calmness even in the stressful N I C U moments.
Thank you all for coming for this. So I think it's an important day in our calendar. So where our whole work is mirrored in what we achieve finally. Now we see our the show. So I think the, all our preterm babies are such, uh, you know, have a remarkable journey. I think all the parents will remember when big day, when they reach full, you know, the alarm stopped uh, sounding on the morning. Again, so many challenges to deal with them. But, uh, you know, it's their main thing that which drives. We have been able to deliver good outcomes to all these babies. So I thank each and every department, especially our nursing side. Uh,
யோசிச்சுட்டு இருப்போம். ஆஹ் எங்களுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் லெவன் ஓ கிளாக் ஆனாலும் வந்து உங்களை பற்றி தான் அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஆஹ் சில டைம் வந்து உங்களை ரொம்ப நாள் பார்க்கலன்னா நாங்களே உங்களுக்கு அத்தனை பேர் வந்து அந்த கோயிலுக்குள்ள நம்பிக்கையோடு இருக்கும்போது, நல்லதே நினைக்கும் போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் அங்கே சேர்ந்துட்டு இருக்குல்ல. ஸோ அந்த வந்துட்டு இருக்கீங்களே, உங்களோட எல்லாரோட அந்த அன்பும் நம்பிக்கையும் சேர்ந்துதான் எங்க என்ஐசியூ வந்து ஒரு கோயில் மாதிரி ஆக்கியிருக்கு. So we owe a lot to you.
குட்டி ஒரே நிமிஷமா சார், ஒரே நிமிஷம்.
ஓகேவா? ஓகேவா? ம். சவுண்ட் மேம் அப்படியே கொஞ்சம் ஜாயின் பண்ணி நிற்கலாங்க மேம். ஆ எஸ் பேபி தெரியல. ஆ சார் கொஞ்சம் கவர் ஆகுதா ஃபோட்டோ? ஜி. ஆ ஒரே நிமிஷம் சார். ஓகே
இந்த பொம்மை பொம்மை மேலே போகணும்.
Sir one second. Sir இங்கே பார்க்கலாம் மேடம், இங்கே பாருங்க.
பொம்மை நல்லா தெரியுது.
தெரியுதுங்களா?
மார்னிங், வணக்கம். நான் டாக்டர் சித்தார்த், இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் என்ஐசியோட கன்சல்டன்ட் நியோனட்டாலஜிஸ்ட். இன்னைக்கு November seventeenth World Prematurity Day. இந்த வாரம் ஃபுல்லாகவே ப்ரீடெர்ம் பேபிஸ் செலிப்ரேட் பண்ணுற வீக்கு. ஸோ ப்ரீடெர்ம் பேபினா குறை மாதம் பேபிஸ், டைம் ஆகாமல் பிறந்த பேபிஸ்க்கு எல்லாம் ப்ரீடெர்ம் பேபிஸ் சொல்லுவாங்க. இந்த பேபிஸ்க்கு எல்லாம் நிறைய இஷ்யூஸ் இருக்கும். பட் கரெக்ட் கேர், நல்ல என்ஐசியூ கேர் கிடைச்சா அவங்க நல்ல அவுட்கம் இருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு எல்லாருக்கும் we want to tell everybody. Good என்ஐசியூவில் இந்த மாதிரி பேபிஸ் எல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவங்க ஃப்யூச்சரு லைஃப் லாங் எல்லாமே கூட நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு தான் இந்த டே we are celebrating. இப்போ we have called all the babies இங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நல்ல பேபிஸ் எல்லாமே இன்னைக்கு கூப்பிட்டு we are celebrating இந்த பார்ட்டி. இன்னைக்கு we are launching a website. அதில் எல்லாமே வீடியோஸ், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு எப்படி கேர் எடுக்கணும், பேரண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி என்ன என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சில வீடியோஸ் பண்ணோம். அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் லான்ச் பண்ணுறது கூட இன்னைக்கு இங்கே we have done it today. So அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு எல்லாம் நல்ல ஹெல்ப் ஆகும்னு சொல்லிட்டு we are hopeful. Thanks.
வணக்கம், நான் டாக்டர் சுஜா மரியன். நான் இங்க ஸ்ரீ கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா மருத்துவமனையில பச்சிளங்குழந்தைகள் நிபுணராக இருக்கேன். இன்னைக்கு இந்த வாரம் பூராவே நவம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பச்சிளம் குழந்தைகள் தினம், அதாவது ப்ரீடெர்ம் டே, குறை மாச குழந்தைகள். அதாவது நம்மளாம் எப்போ ஒரு மூணு கிலோல தான் குழந்தை எதிர்பார்ப்போம். ஆனா அதை விட ரொம்ப எடை கம்மியா குறை மாசத்துல குழந்தை பிறக்கும் போது அந்த பெற்றோர்கள் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்களுக்கு ரெண்டு மாசம் மூணு மாசம் அவங்க என்ஐசியூல இருந்திருப்பாங்க. ஏன்னா எங்க என்ஐசியூ வந்து ஒரு டெர்ஷரி கேர் சென்டர். ஸோ இங்க இருக்க குழந்தைகள் வந்து செயற்கை சுவாச கருவிகள் வென்டிலேட்டர்ல இருந்திருப்பாங்க. ஐஎன்ஓன்னு சொல்லிட்டு அவங்களோட நுரையீரலுக்காகவும் இதயத்துக்காகவும் மெடிசன் போயிட்டு இருக்கும். சில குழந்தைங்களுக்கு அறுவை சிகிச்சை நடந்திருக்கும், இதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கும். சில குழந்தைங்களுக்கு பால் ஜீரணிக்க முடியாம வந்து அவங்க நரம்புலயே வந்து சத்தெல்லாம் வந்து ரெண்டு மாசம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். சில குழந்தைங்களுக்கு மூளையில குறைபாடுகள் இருந்திருக்கலாம். இங்க இருக்க தாய்மார்களும் தகப்பன்மார்களும் ஒரு தவமாட்டம் எங்க என்ஐசியூல இருந்து குழந்தைய வந்து மீட்டெடுத்துட்டு கொண்டு போவாங்க. ரெண்டு மாசம் மூணு மாசம் இருந்துட்டு அந்த குழந்தைய கொண்டு போகும்போது அவங்களுக்கு இருக்க சந்தோஷமே வந்து அலாதி. இப்போ அவங்க அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு வயசு தாண்டி வந்திருக்கும். அப்போ அந்த பெற்றோர்கள் போட்ட அந்த முயற்சிக்கு நம்ம ஒரு பாராட்டு தெரிவிக்கணும்ல. ரெண்டு சைடும் முயற்சி இருந்திருக்கும், ஹாஸ்பிட்டலும் பண்ணியிருக்க, பெற்றோர்களும் பண்ணியிருக்கும் போது அதை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் இன்னைக்கு எங்க மருத்துவமனையில போன வருஷம் டிஸ்சார்ஜ் ஆன நிறைய குறை மாச குழந்தைகளை கூப்பிட்டு இங்க அவங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன். இது எங்க பெருமையை பேசுறதோ அவங்கள பேசுறதோ இல்ல, அந்த குழந்தைங்களும் பெற்றோர்களும் அவங்க தாண்டி வந்த பாதையை பாக்குறதுக்காக ஒரு செலிப்ரேஷன் நடக்குது. இது இன்னும் வர பெற்றோர்களுக்கு இப்ப வந்து one third of the deliveries வந்து ப்ரீடெர்ம் டெலிவரிஸ் தான். அப்ப அந்த பேரண்ட்ஸ்க்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு இது ரொம்பவும் உதவும் அப்படின்னு நினைக்கிறோம். எங்களோட செவிலியர்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிக்கிறதுக்கு இந்த விழாவை நடத்தியிருக்கோம்.